السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 373. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 373ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு இஹ்திமாலில் அதா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR கோடும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்நாளை உண்மையில் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாக மாற்றி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 373ஆம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் மொத்தம் மூன்று விஷயம். முதலாவது விஷயம், இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை முதலாவது நம்ம பேசுவோம். இரண்டாவதாக முஸன்னிஃப் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபில் இருந்து கொண்டு வரக்கூடிய இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் அதனுடைய தஃசீர்களையும் நம்ம பார்ப்போம். மூன்றாவது, இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸ், அந்த முதல் ஹதீஸை பற்றிய செய்திகளையும் அதனுடைய தர்ஜுமாக்களையும் மூன்றாவது விஷயமாக பேச இருக்கிறோம். இந்த மூன்று விஷயங்களை உள்ளடக்கியதாக தான் இந்த பாடம் அமையும். சரிங்களா? இப்போ முதலாவது இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்ப்போம். இந்த பாட தலைப்பு என்ன? பாபு இஹ்திமாலில் அதா என்று சொல்லப்படக்கூடிய தலைப்பாக இந்த தலைப்பு என்பது இருக்கின்றது. பாபு இஹ்திமாலில் அதா, அதான் சொன்னா இடையூறு என்று பொருள் கொடுக்கலாம், துன்பம் எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு இழிவு எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த உலகத்தில் துன்பம் செய்யப்படும் பொழுது, இடையூறு செய்யப்படும் பொழுது அதை இஹ்திமால் செய்வது, அதை தாங்கிக் கொள்வது. இஹ்திமாலுடைய அர்த்தம் என்ன? தாங்கிக் கொள்ளுதல்.
இன்னும் சில அர்த்தங்களை பார்க்கும் பொழுது சகித்துக் கொள்ளுதல், பொறுத்துக் கொள்ளுதல், அது போன்ற அர்த்தமும் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இடையூறை பொறுத்துக் கொள்வது, தாங்கிக் கொள்வது குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கின்றது. இந்த பாட தலைப்பிற்கான தரம் நம்ம எங்க பார்க்கிறோம்னா, தலீலுல் ஃபாலிஹீன் என்று சொல்லப்படக்கூடிய ஷரஹ கிதாபுடைய விளக்கத்தை நம்ம எடுக்கணும். அதுல சொல்றாங்க எப்படின்னு சொன்னா, ஐ ஃபீ ஃபضலி மின் இஹ்திமாலி லிவஜ்ஹில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா தலபன் லிமர்வாத்திஹி என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப அல்லாஹ்விற்காகவும் அவருடைய திருப்தியை நாடுவதற்காகவும் துன்பத்தையும் அநீதத்தையும் பொறுமையுடன் சகித்துக் கொண்டவர் ஒரு உயர்ந்த சிறப்பை பெற்றவராக இருக்கிறார். அதை விளக்கக்கூடிய வசனம் தான் இந்த ஒரு தலைப்பு என்பதை நமக்கு அருமையாக சொல்லித்தரார். அப்ப சாதாரணமாக சகித்துக் கொள்வது கிடையாது, அல்லாஹ்விற்காக சகித்துக் கொள்வது. ஒருத்தன் இந்த உலகத்துல நமக்கு ஒரு தீங்கு செஞ்சுட்டான், ஒரு இடையூறை கொடுக்கிறான், ஒரு தொல்லையை கொடுக்கிறான், நம்மளை காயப்படுத்துறான்னு சொன்னா அவனை சாதாரணமாக நம்ம உள்ளம் உயர்ந்து அவன் போனா போட்டுன்னு போற போக்குல மன்னிக்கிறதுக்கு ஒரு விதம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவன் மீது கடுமையான கோபம் இருக்கணும், அவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் வருகிறது. அவனை எப்படியாவது அடிச்சிடணும், அவனை நம்ம துன்புறுத்தணும், அவனை காயப்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வருது. ஆனாலும் அவன் என்ன நினைக்கிறான், அல்லாஹ்விற்காக நான் என்ன மன்னிக்கிறேன். அப்ப அல்லாஹ் இவனை நான் மன்னிப்பதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் வரக்கூடியவனாக இருக்கிறேன். அப்ப எனக்கு இவனுடைய திருப்தி தேவையில்லை, அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு வேணும், அல்லாஹ் தரக்கூடிய அந்த சவாப், அந்த நன்மைகள் எனக்கு வேணும், அந்த அந்தஸ்துகள் வேணும் என்று அல்லாஹ்விற்காக ஒருவர் தரக்கூடிய அந்த நோவினையை பொறுத்துக் கொள்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட அர்த்தத்திற்கு தான் இந்த தலைப்பு வரக்கூடியதாக இருக்கும் என்று அருமையாக நமக்கு தலீல் பாலின ஷரஹ்ல சொல்லித் தருகிறார்கள். சரிங்களா? இப்போ இப்படி இந்த உலகத்தில் கொடுக்கப்படக்கூடிய அந்த இடையூறு, அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், அதை பொறுத்துக் கொள்வதற்கான நன்மை என்ன, அதை பொறுத்துக் கொள்பவருக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடத்தில் அமையக்கூடிய ஆயத்துக்களும் ஹதீசுகளும் இந்த கருத்தை வலியுறுத்தி வரக்கூடியதாக தான் இருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ இரண்டாவதாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் அந்த ஆயத்துக்களை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். இன்னும் ஒரு ஹதீஸ் இந்த பாடத்திற்கு முதலாவதாக இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வரப்பட்ட ஹதீஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னோம். அந்த ஹதீஸிற்கான ஒரு சின்ன சுருக்கத்தை இப்ப நம்ம பார்ப்போம். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கு. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னாரா, யா ரசூலல்லாஹ், எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறார்கள், நான் அந்த உறவினர்களை, நான் அந்த உறவுகளை நான் சேர்த்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், அவங்களோடு சேர்ந்து வாழக்கூடியவனாக இருக்கிறேன். ஆனா அவர்கள் என்னை துண்டிக்கிறார்கள், அவர்கள் என்னை துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் நான் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு அவர்கள் தீமை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார். இன்னும் நான் அவர்களோடு சகிப்பு தன்மையோடு அவர்களை சகித்துக் கொண்டு நான் பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை தெரியாதவர்கள் போல கடுமையாக இருக்கிறார்கள், கடுமையாக நடத்தல் நடந்து கொள்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் என்று ஒரு நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீ சொல்லது போல, நீ இப்போ சொன்னியே அது போல நீ ஆகியிருந்தால், உண்மையாகவே நீ அது போல ஆகியிருந்தால், நீ உன்னுடைய உறவுகளை அவர்களை நீ சுடும் சாம்பலை நீ உண்ண வைத்தவனை போல, அவர்களை நீ ஒரு சுடக்கூடிய சூடாக இருக்கக்கூடிய சாம்பலை நீ உண்ண வைத்து விட்டாய், அவர்களை தின்ன வைத்து விட்டாய். இன்னும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ இந்த குணத்தின் மீது இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு உதவியாளர் உன்னோடு இருக்கக்கூடியவராக இருப்பார். அந்த உறவினர்களிலிருந்தும் உன்னை பாதுகாப்பதற்காக அந்த உறவினர்களுக்கு எதிராக அல்லாஹ் உன்னோடு ஒரு உதவியாளராக இருக்கக்கூடிய ஒரு மலக்கை அல்லாஹ் வைக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபருக்கு சொல்லித் தந்தார்களாம் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இதுதான் இந்த ஹதீஸிற்கான ஒரு கருத்து சுருக்கம். இதற்கான தர்ஜுமாக்களை விளக்கங்களை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுதும் நம்ம முழுமையாக நாம் பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபு பார்ப்போம். 76வது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 76வது பாடமாக அமைகின்றது. இதுவரையிலும் இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன்ல நம்ம 75 பாடங்களை முழுமையாக பார்த்து நிறைவு செய்திருக்கின்றோம். அந்த 75 பாடங்களில் பார்த்த அனைத்து ஹதீசுகளையும் நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்து அதன்படி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவார்கள். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த 76வது பாடத்தை நம்ம பார்ப்போம். இந்த பாடத்தலைப்பு என்ன? பாபு இஹ்திமாலில் அதா, இடையூறை பொறுத்து கொள்ளுதல், தாங்கிக் கொள்ளுதல் என்பதை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. இதற்கான அர்த்தங்களையும் அறிமுகங்களையும் நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். இப்ப முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஆயத்துக்களை நம்ம பேசுவோம். قال الله تعالى உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னார், والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين.
என்று சொல்லப்படக்கூடிய ஆயத். இந்த ஆயத்துக்கான தர்ஜுமா என்ன? வல் காவிமீனல் கைத, அவர்கள் கோபத்தை கடித்து விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபத்தை அவர்கள் விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை சுற்றும் அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு இன்னும் அல்லாஹ் ஆகிறவன் யுஹிப்புல் முஹ்சினீன், முஹ்சினீன்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்தாக இந்த ஆயத் என்பது இருக்கிறது. அப்ப இந்த ஆயத்திற்கான தப்சீர் நம்ம பார்ப்போம். தப்சீர் ஐசர் தஃபாசீர் என்று சொல்லப்படக்கூடிய தப்சீர் கிதாபு, அதில் போடக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு காவிமீனல் கைத, அதற்கு எழுதுறாங்க, கோபத்தை உள்ளத்தில் தடுத்து அடக்கிக் கொள்பவர்கள், அவர்களுக்கு பெருந்தன்மை மற்றும் அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை என்ற குணம் உள்ளது என்பதை விவரிக்கக்கூடிய வசனம் தான் இந்த வசனம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப கோபத்தை தன்னுடைய நஃப்ஸால் தன்னுடைய உள்ளத்தில் அவர்கள் தடுத்து அடக்கிக் கொள்வார்கள், அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபத்தை அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க, அதான் விரும்பக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்றான். அப்போ கோபத்தை அடக்கி அவருடைய உள்ளத்திலேயே அந்த கோபத்தை வைத்துக் கொள்வார்கள், வெளியே காட்ட மாட்டாங்க. இன்னும் இப்படிப்பட்ட குணம் என்பது இந்த உலகத்தில் பெருந்தன்மையோடு, அமைதியோடும், பொறுமையோடும், சகிப்புத்தன்மையோடும் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களை புகழ்வதற்கான ஒரு வசனம் தான் இந்த வசனம் என்பதையும் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள் இந்த தஃசீர். அடுத்தபடியாக ஒரு ஆஃபீன அனின்னாஸ் என்ற வார்த்தையை சொன்னார். ஒரு ஆஃபீன அனின்னாஸ்னா மக்களிடமிருந்து ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து விடுபவர்கள். இது அவர்கள் மன்னிப்பு மற்றும் தாராள மனசு கொண்டவர்களாக இருப்பதை காட்டக்கூடிய ஒரு ஆயத்தாக இருக்கின்றது. இன்னும் அவர்கள் பிறர் செய்த தவறுகளை பொறுத்து தங்களின் உயர்ந்த குணத்தால் அதை கடந்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற விளக்கத்தை சொன்னார். இப்போ மக்கள் என்னென்ன நமக்கு மக்களிடமிருந்து என்னென்ன தவறுகள் நமக்கு ஏற்படுமோ, சில நபர்கள் நம்மளை பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், நமக்கு துன்பம் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மக்களை விட்டு மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகையவர்கள் தான் உங்கள் ஆஃபீன என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு சொல்றாங்க, இவர் வந்து இது ஒரு மன்னிப்பும் தாராள மனசு கொண்டவர்களாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை இந்த ஆஃபீன் என்ற வார்த்தை என்பதை சொல்றாங்க. இன்னும் பிறர் தவறுகளை மன்னித்து ஒரு உயர்ந்த குணத்திற்கு இவர் சொந்தக்காரராக இருக்கிறார் என்பதையும் நமக்கு இந்த ஆயத்தின் மூலம் வலியுறுத்துகிறார்கள். அடுத்தபடியாக சொல்றாங்க பாருங்க. அப்போ இந்த ஆயத்திற்கு கீழேயே ஏன் அவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள், இப்படிப்பட்ட காரியத்தை எதனால் அவர் மக்களை விட்டு எதனால் அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தை இந்த தப்சீர் எழுதுகிறார். அவர்கள் செய்கின்ற இந்த செயல் என்பது அது தெளிவான இஹ்சானாக இருக்கின்றது, தெளிவான ஒரு நன்மை. அந்த நன்மையின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பான செய்திகளையும் சிறப்பான நன்மைகளையும் அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ் அவருடைய நன்மைகளுக்காக வேண்டிதான், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டிதான் அவர்கள் மனிதர்களை மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு அருமையாக சொல்லித்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் என்று அமையக்கூடியது. நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்பவர்களை நேசிக்கின்றான், விரும்புகிறான் என்பதாக சொல்லக்கூடிய வசனம். இதுல விளக்கத்தை என்ன சொல்றாங்கன்னா, இது நன்மை செய்வதில் ஊக்கமளிக்கும் செய்தியாக இந்த செய்தி என்பது வருகிறது. வார்த்தையிலும் செயலிலும் எப்போதும் நன்மையை தொடரச் செய்வதற்கான, தொடர்ந்து செய்வதற்கான ஒரு தூண்டுதலாக அல்லாஹ் கொண்டு வருகிறான். அப்ப அல்லாஹ் நன்மையை செய்யக்கூடியவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா, இந்த உலகத்துல நன்மை செய்ய அல்லாஹ் ஊக்குவிக்கிறான். நீங்கள் நன்மையை செய்யுங்கள், உங்களை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளிலும் சரி, உங்களுடைய செயல்களிலும் சரி, நீங்கள் நன்மைகளை மட்டுமே நீங்கள் பேசுங்கள், நலவான காரியத்தை மட்டுமே நீங்கள் செய்யுங்கள், அப்பொழுது உங்களை நான் விரும்பக்கூடியவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஆயத்தை கொண்டு வருகிறான் என்பதாக நமக்கு இந்த தஃசீர் ஐசர் தஃபாசிரில அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் முதலாவது ஆயத்து. பாருங்க, ஆல இம்ரான் 134, சூரத்து ஆல இம்ரான்ல 134வது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகிறது என்பதை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம். وقال تعالى இன்னும் உயர்ந்த அல்லாஹ் தஆலா சொன்னா, وَلَمَنْ صَبَرَ وَغَفَرَ إِنَّ ذَلِكَ لَمِنْ عَزْمِ الْأُمُورِ. இந்த ஆயத்துக்கான தர்ஜுமா என்ன?
வலமன் சபர, இன்னும் திட்டமாக யார் பொறுத்து கொள்வாரோ, வகஃபர, இன்னும் மன்னித்துக் கொள்வாரோ.
அப்ப யார் பொறுமையோடு மன்னிப்பாரோ, இன்ன தாலிக்க நிச்சயமாக அந்த காரியமாகிறது, லமின் அஸ்மில் உமூர் திட்டமாக அது உறுதிமிக்க காரியங்களிலிருந்தும் உள்ள ஒரு காரியமாகும் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமையும். இப்ப இதனுடைய தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீருல் பகவியில சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அதில் சொல்கிறார்கள், வலமன் சபர வகஃபர என்று சொன்னால் யார் பொறுமையாக இருந்து துன்பம், அநீதி, தீங்கு இவை எல்லாவற்றையும் பொறுத்து பிறரை மன்னிப்பாரோ என்று அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்றாங்க, பலன் எந்த இன்னும் அவர் பழி வாங்காமல் இருந்தால் என்று சொல்றாங்க. அவர் பழி வாங்க மாட்டார். அவர் எத்தகையவராக இருப்பார்? அவர் பொறுமையோடு இருக்கக்கூடியவராக. யார் எந்த துன்பத்தை கொடுத்தாலும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டார், எந்த ஒரு கோபத்தையும் வெளிப்படுத்த மாட்டார். கோபத்தை வெளிப்படுத்தாமல் அவரை மனசார மன்னிக்கக்கூடியவராக இருப்பார். எந்த அளவிற்கு அவரை பழி வாங்க கூட மாட்டார். இப்போ மன்னிச்சிட்டோம், பின்னாடி அவனை பார்த்துப்போம், பின்னாடி அவனை பழி வாங்கிப்போம் அப்படின்னு அந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது கிடையாது, அந்த பழி வாங்குதல் எடுக்கிறது கிடையாது. அவனை பழி வாங்காமல் முழு மனதோடு அவனை மன்னித்து விடுவது என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்ன தாலிக்க என்ற வார்த்தை இருக்குதா இல்லையா? இன்ன தாலிக்க, இந்த தாலிக்க என்பது இரண்டு வார்த்தையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த ரெண்டு வார்த்தை தான், சபர வ கஃபர. இப்படி அதாவது பொருத்தலும் மன்னிப்பும், இப்படி பொருத்தலும் மன்னிப்பும் என்ற காரியமாகிறது. ஒருத்தவன் இப்படி ஒரு தீங்கு செய்து அவன் பொறுக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
அப்படி எவ்வளவு தீங்கு செஞ்சாலும் அந்த செய்த அந்த நபரை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த தன்மையாகிறது லமின் அஸ்மில் உமூர். அது வந்து உறுதிமிக்க காரியங்களிலிருந்தும் ஒரு காரியமாக இருக்கும். அதாவது உறுதியான உயர்ந்த மதிப்புள்ள காரியங்களிலிருந்தும் ஒரு காரியமாக அந்த காரியம் என்பது இருக்கும். அதாவது சொல்றாங்க, இது மிகப்பெரிய ஒரு பண்பு. உறுதியும் மனப்பிடம்பும் உயர்ந்த குணமும் இருக்கக்கூடியவருடைய செயல்தான் இந்த செயல் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப இது ஒரு உயர்ந்த குணம், உறுதியான குணம், அல்லாஹ்விடத்தில் ரொம்ப மதிப்பிற்குரிய ஒரு குணமாக இந்த குணம் இருக்கும். இது மன்னித்தலும் பொறுத்தலும் என்ற குணம் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, இமாம் பெருமக்கள் சில கருத்துக்களை நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அதுல முதலாவது இமாம் காஃபில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, இது அல்லாஹ் கட்டளையிட்ட செயல்களில் ஒரு செயலாக இருக்கும். அப்போ நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிறர் என்ன செய்தால் தீங்கு செய்தாலும் அவரை பொறுத்து நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ் கட்டளையிடப்பட்ட செயல்களில் ஒரு செயலாக இந்த செயல் இருக்கின்றது என்பதை முகாத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் இமாம் சுஜாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பொறுமையோடு இருக்கக்கூடியவருக்கு அந்த பொறுமைக்கேற்ப அல்லாஹ் வெகுமதியை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே இந்த வெகுமதியை நாடுவதுதான் மிகவும் உறுதியான மனநிலையாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக சுஜாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இப்ப யாரெல்லாம் அந்த உலகத்துல பொறுமையா இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெகுமதி அல்லாஹ் இருக்கிறான், நன்மைகளை அதிகம் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த நன்மைகளுக்காக, அந்த வெகுமதிகளுக்காக அந்த பொறுமையோடு இருப்பதுதான் உறுதிமிக்க ஒரு செயல்களிலிருந்து ஒரு செயலாக இருக்கும் என்பதை சுஜாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக நமக்கு கற்றுத் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, அஷூரா 43, சூரத்து ஷூராவுல 43வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ஒஃபில் பாபி, இன்னும் இந்த பாபில், இந்த பாடத்தில் அல் அஹாதீசு ஸாபிகத்து ஃபீ பாபி ஃபில் பாபி கப்லஹு, இந்த பாடத்தில், அதாவது இதற்கு முன்னுள்ள பாடத்தில் முன் செல்லப்பட்ட ஹதீசுகள் எக்கச்சக்கமாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல் அஹாதீசு சாபிகத்து, முன் சென்ற ஹதீஸ்களாகிறது, ஃபில் பாபி கப்லஹு, இந்த பாடத்தில், இந்த ஊரையாக இந்த பாடத்தில், அப்ப இந்த பாடத்திற்கு முன்னுள்ள பாடத்தில் முன் சென்று விட்டதாக பல ஹதீஸில் வரக்கூடியதாக இருக்கின்றது. அவர் எஃபெக்டிவாக இருந்தால் இடையூறை நீக்குதல் என்ற கருத்தில் அமையக்கூடிய ஹதீசுகள், அந்த ஹதீஸ்கள் எல்லாம் இதற்கு முந்தைய முன் சென்ற பாடத்திலேயே நிறைய ஹதீசுகள் அதற்கு இதற்கு தோதுவான கருத்தில் வரக்கூடிய ஹதீசுகள் முன் சென்று விட்டது என்பதை நமக்கு இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக நமக்கு விளக்கி தராங்க. இப்போ முதலாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். ஒன்றாவது ஹதீஸ் இன்னும் 648வது ஹதீஸ். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது 648வது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக அமைகின்றது.
இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي هريرة رضي الله عنه, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, அந்த ரஜுலன் நிச்சயமாக ஒரு மனிதர், கால அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபர் சொன்னாரா, யா ரசூலல்லாஹி, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னலி கராபத்தன், நிச்சயமாக எனக்கு சில உறவினர்கள் இருக்கின்றார்கள், அசிலுகும், நான் அவர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், வயகுத்தஊனி, இன்னும் அவர்கள் என்னை துண்டிக்கக்கூடியவர்களாக, என்னை அவர்கள் துண்டிக்கின்றார்கள். அப்போ எனக்கு சில உறவினர்கள் இருக்காங்க சொல்லலாம், நான் அவங்களோட சேர்ந்து வாழ்றேன், ஆனா அவர்கள் என்னை துண்டித்து என்னை விட்டு விலகி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் இலையும், இன்னும் நான் அவர்களின் புறம் நான் நன்மைகளை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், நன்மைகளை செய்து தரக்கூடியவனாக இருக்கிறேன். வைசீஉன இலைய, இன்னும் என் புறத்தில் அவர்கள் தீமைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார். நான் அவங்களுக்கு நன்மை செய்யறேன், என்ன நன்மைகள் உலகத்தில் இருக்கும் எல்லாம் நான் அவர்கள் செய்து கொடுக்கிறேன், ஆனா எனக்கு அவர்கள் திரும்ப தீமையை தான் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் யாரும் சொல்லவா. இன்னும் வாஹலுமு அணுகும், இன்னும் அவர்களை குறித்தும் நான் சகித்து வாழக்கூடியவனாக இருக்கிறேன். அவங்க எனக்கு ஒரு தீங்கு செஞ்சா அதை அதன் மூலமாக நான் பழி வாங்காம அதை நான் பொறுத்து கொண்டு நான் சகித்துக் கொண்டு வாழக்கூடியவனாக இருக்கிறேன். இன்னும் ஜஹலூன இலைய, இன்னும் அவர்கள் என்னிடத்தில் ஒரு அறியாதவர்களை போல இருக்கின்றார்கள், அறியாதவர்களாக நடந்து கொள்கிறார்கள். அறியாதவர்களாகனா என்னை பார்த்தாலும் பார்க்காத மாதிரியே, என்னை தெரியாதவங்க மாதிரியே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். யார் சொல்லவா, என்னை கடந்து சென்று விடுகிறார்கள், என்னை அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க யார் சொல்லவா என்று ஒரு நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்ன உடனே ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லயின் குந்த கமா குல்த, நிச்சயமாக நீ சொல்லியது ஒன்றை போல நீ ஆக இருந்தால், நீ சொல்லியதப்பா எப்படின்னா நீ இப்படி சொன்னவனாகவே இப்படி சொல்லியது போல நீ ஆக இருந்தால். அப்போ அந்த இடத்துல லயின் என்ற சொல்லுல ஒரு கசம் என்ற அர்த்தம் இருக்கின்றது என்பதை நமக்கு இந்த ஷரஹில தலீலு பாலிஹீன் என்ற ஷரஹில அருமையாக சொல்லித் தருகிறார்கள். கசம்னா ஒரு சத்தியம், அல்லாஹின் மீது சத்தியமாக நீ சொல்லியது போல நீ ஆகியிருந்தால் என்ற வார்த்தை இந்த லயின் என்ற வார்த்தையில் உட்பட்டதாக இருக்கும் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்படி நீ ஆகியிருந்தால் அன்னமா துசிப்புஹுமுல் மல்ல, ஃபகன்னமா துசிப்புஹும், அவர்களை நீ உண்ண வைத்தவனை போல, நீ உண்ண வைத்தவனை போல, அல் மல்ல சூடான சாம்பலை அவர்களை நீ உண்ண வைத்தவனை போல. அதாவது நீ நன்மை செய்ய அவர்கள் உனக்கு தீமை செய்யும் பொழுது அவர்கள் தாமாகவே அவமானத்தையும் தண்டனையும் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையான ஒன்றாக இருக்கும். நீயோ எந்த தீங்கும் செய்யாமல் அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பை பெறக்கூடியவனாக இருக்கிறாய் என்ற விஷயத்தை நமக்கு ஷரஹில் எழுதி தருகிறார்கள்.
அப்போ சூடான சாம்பலை தின்ன வச்சுட்டானா அந்த சூடான சாம்பலை அவர்களுக்கு அவங்க அவங்க தான் தலையிலேயே இந்த மண்ணை வாரி போட்டுக் கொண்டவர்களை போல அவர்கள் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பார். அப்போ அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும், உனக்கு அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்விடத்திலிருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, வலா யஸாலு மஅக, இன்னும் உன்னுடன் நீங்க மாட்டார், மினல்லாஹி தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹ்விடம், அல்லாஹ்வின் மூலமாக உன்னுடன் நீங்க மாட்டார், வஹீரும், ஒரு உதவியாளர். வஹீருன்னு சொன்னா வலுவான உதவி, உதவி செய்யக்கூடியவர், தொடர்ந்து கிடைக்கும் ஆதரவு, இது போன்ற அர்த்தத்தை நமக்கு சரண கூறுகிறார். அப்போ ஒரு உதவி செய்யக்கூடியவர் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உன்னோடு நீங்க மாட்டார். அலைஹிம், அந்த உன்னுடைய உறவினர்களுக்கு எதிராக, மா தும்த அலா தாலிக, இந்த காரியத்தின் மீது, அதாவது நீ சொன்னாயே இந்த குணம், அவர்கள் என்ன தீமை செஞ்சா நீ நன்மையை செய்வது, அவங்க உன்னை பிரிஞ்சாலும் நீ அவர்களை சேர்த்துக் கொள்ளுதல். அப்போ இது போன்ற இந்த காரியங்கள், இந்த குணங்களில் மீது நீ ஆகிருக்கும் காலங்கள் தான் அவர்களுக்கு எதிராக ஒரு உதவியாளர் உயர்ந்த அல்லாஹ்விடமிருந்து உன்னோடு நீங்க மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நீ எப்படிலாம் இப்படி செய்யக்கூடியவனாக இருக்கிறாயோ அவங்களை விட்டு உன்னை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் உனக்கு ஒரு மலக்கு அனுப்பி வைப்பான். அந்த மலக்கு உன்னோடு இருக்கக்கூடியவராக இருப்பார். அவர் உனக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். அவர் உன்னை பாதுகாத்து நல்ல உதவிகளை தொடர்ந்து கிடைக்கும் ஆதரவுகளை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, வகத் சபக ஷரஹு, இன்னும் இந்த ஹதீஸுடைய விளக்கமாக இருந்து திட்டமாக முன் சென்று விட்டது. ஃபீ பாபி சிலத்தில் அர்ஹாமி, உறவுகளை சேர்த்துக் கொள்ளுதல் என்ற பாடத்தில் இதனுடைய விளக்கம் என்பது முன் சென்று விட்டது என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸு இதற்கு இந்த சிலத்து ரஹம் என்ற அர்ஹாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாடத்திலேயே இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் முன்னாடி சென்றுடுச்சு. அங்கேயே நம்ம இதை பற்றி சொல்லிட்டோம் என்பதை நமக்கு அருமையாக கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஆக மொத்தம் உறவுகளை பேணி வாழ்வதன் மூலமாக உனக்கு அந்த உறவுகள் உன்னை துண்டித்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உனக்கு அல்லாஹ்வின் மீது ஒரு உதவியாளர், அல்லாஹ் உனக்கு ஒரு உதவியாளர் ஏற்படுத்தி கொடுப்பான். அவர் உன்னோடே இருந்து உன்னை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த ஹதீஸும் இந்த ஆயத்துக்களும் இடையூறை பொறுத்துக் கொள்ளுதல் என்பதை வலியுறுத்தி வரக்கூடிய ஆயத்துக்களாகவும் ஹதீசுகளாகவும் அமையும். அப்படித்தானே? ஒருத்தர் என்ன தீங்கு செய்தாலும் அதை பொறுத்துக் கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். அதை நம்ம பொறுத்து வாழ்வதன் மூலமாக இத்தகைய பலாபலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஆயத்துக்களாகவும் ஹதீசுகளாகவும் தான் இருக்கும். இதன் காரணமாக தான் இந்த பாடத்தில் இந்த ஆயத்துக்களும் ஹதீசுகளும் பதிவு செய்யப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்றைய பாடத்துல இந்த 26வது பாடமான இந்த பாட தலைப்பு அதை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். இன்னும் முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துக்கள், இந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாக்களை முழுமையாக நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த முதலாவது வரக்கூடிய இந்த ஹதீசுகளுக்கான விளக்கங்களையும் அர்த்தங்களையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இது மட்டும் கிடையாது, இந்த பாடத்தில் இந்த ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும்தான் பதிவு செய்யப்படுது. அப்ப இதோட இந்த 26வது பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டுவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் அமையக்கூடிய இந்த 27வது பாடம், இந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.